வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு மறக்காமல் செய்ய வேண்டிய மத்யாஷ்டமி விரதம். அஷ்டமி தினம், அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி அப்படின்ற போது பைரவரை வணங்கி விளக்கேற்றி வழிபட எல்லா கஷ்டமும் துயரங்கள் துன்பம் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. இந்த நிலையில் மகாலய பட்சத்தின் எட்டாவது தினமாகிய அஷ்டமி வழிபாடு மத்யாஷ்டமி என அழைக்கப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட சமயோசித புத்தியும் அறிவாற்றலும் கிடைக்கும். மக்கள் எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட அஷ்டமி நவமி திதிகளானது ஒரு சமயம் கிருஷ்ண பகவானை சந்தித்து தங்களுக்கு கிடைக்கும் அவமரியாதை, வீண் பழி சொல் நீங்கி மரியாதையும் மதிப்பும் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை கோரிக்கை விடுத்தது. இதையடுத்து கிருஷ்ண பகவான் ஆவணி தேய்பிறை அஷ்டமி திதியன்று பிறந்து உலகமே அஷ்டமி தினத்தை கொண்டாடும்படி செய்தார். அது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாடு செய்வதோட அவசியத்தையும் எல்லோரும் தெரியும்படி அவரே முன்னின்று செய்துள்ளார். பாரத போருக்கு முதல் நாள் கிருஷ்ண பகவான் தனது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டதும் எல்லாருக்குமே தெரியும். மகாலயபட்ச காலத்தில் வரும் அஷ்டமி மகத்துவமானது அப்படின்றதுனால இதை மத்யாஷ்டமி என்றும் சொல்கிறாங்க. இதனால் இந்த அஷ்டமி திதியன்று மறக்காமல் முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுனால பித்ருக்களின் சாபத்தில் இருந்து தோஷங்களில் இருந்தும் விடுபடலாம் என்பதும் நம்பிக்கை. மத்யாஷ்டமி நாளில் மறக்காமல் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு வழிபட்டு இதுவரை பித்ரு கடமையை செய்யாத குறைகள் அனைத்தும் நீங்கும். இதையடுத்து வீட்டில் உள்ள முன்னோர்களின் படங்களுக்கு மாலையிட்டு தீப தூப ஆராதனைகள் செய்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளையும் படையல் செய்து வழிபட குடும்பம், தொழில் போன்றவற்றில் எந்த பாதிப்பும் வராது. சந்ததியினர் குறைவின்றி வாழ்வதோட அஷ்ட ஐஸ்வர்வி ஐஸ்வர்யமும் கிடைக்கும். மத்யாஷ்டமி நாளில் பித்ருக்களை வழிபட குறைகள் அனைத்தும் நீங்கும்.